காய்ஸ், நம்ம எப்படியோ arowana-க்கு கறி வாங்கிட்டோம். நம்மளுக்கு வாங்குறோமோ இல்லையோ, arowana-க்கு வாங்குறதா இருக்குது. இப்போ தான் இவ்வளோ மலையில் போய் வாங்கிட்டு வந்து எங்கேயுமே கறி இல்லை. ஃபுல்லாமே இப்போ தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். இது இதுக்கு மேலே தான் போயிட்டு உட்காந்து கழுவிட்டு சின்ன சின்னதாக வெட்டி போடணும். அது வேறு பெரும் வேலையாக இருக்குது. காய்ஸ், ஃபுல்லாமே சதை பீஸாக சின்ன சின்னதாக வெட்டிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஃபுல்லாமே கழுவிட்டு ஒரு ரெண்டு பீஸை மட்டும் arowana-க்கு வெட்டி போட வேண்டியதான். காய்ஸ், அவசரத்துலலாம் வெட்டினால பாதி சதை பீஸாக போயிருச்சு. ஃபுல்லாக பாதி வேஸ்ட் ஆயிருச்சு. இதே ஒரு கால் கிலோ போயிட மாட்டேங்குது. அப்புறம் சதை பீஸ் தான் இருக்குது. ஃபுல்லாமே கழுவிட்டோம். இதுக்கு மேலே வெட்ட வேண்டியதான். நம்ம arowana-க்கெலாம் பெரிய சைஸாக போட்டுக்கலாம். நம்ம பேரட்டுக்கெலாம் சின்ன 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 சின்னதாக சாப் பண்ணி சாப் பண்ணி தான் போட்டுறதா இருக்குது. அவ்வளோதான், கட் பண்ணிட்டு நம்ம போட்டுட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், கறியை பார்த்தோன்னே வந்துடுறான் நம்ம arowana பையன். ரொம்ப குஷியாக இருக்கிறான். அவனுக்கு தாங்க வாங்கணும், அவனுக்கு போட்டுற வேண்டியதான். வந்து எப்படி வாங்கிட்டு போவான்னு பாருங்கள். அவ்வளோதான், கையிலே வந்து போய் வாங்கிட்டு போயிடுவான். எல்லாம் ஹேண்ட் ஃபீடிங் அப்படி கொடுத்து பழகிட்டோம். கையிலே வாங்கி பாருங்கள், பேரட்லேருந்து எல்லாமே வந்து கொடுக்க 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 கையை சேர்த்தே பிடுங்கிட்டு போயிடுவானுங்களாட்டுக்கு. அப்படி வந்து வாங்கிட்டு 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 போயிடுவானுங்க. கொஞ்சம் நேரத்தில் காலி பண்ணுவானுங்க. இவனுங்க போய் சிக்கன் சாப்பிடாம இருப்பானுங்களாங்க. நம்ம சேனல் புதுசாக போகிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.